அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது லக்னாதிபதி 12 வீடுகள்ல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிற வரிசையில இன்னைக்கு வந்து நம்ம கும்ப லக்னம் பார்க்க போறோம். கும்ப லக்னத்தோட லக்னாதிபதி வந்து சனி. சனி 19 வருஷம் தசை நடத்தக்கூடியவர். இரு ஆதிபத்திய கிரகம். மகர வீடு அவர் இதுதான், கும்ப வீடு அவர் இதுதான். அவருடைய பார்வை வந்து 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. சனி கூட யாரெல்லாம் இணைஞ்சிருக்கலாம்? சூரியன் இணையவே கூடாது. அவருடைய தகப்பன் தான் ஜென்ம விரோதியா நினைக்கக்கூடிய நபர். சூரியன் முழுமையான ஒளி கிரகம், இது வந்து இருள் கிரகம். அதனால வந்து கண்டிப்பா வந்து சூரியன் கூட சேர்றது எந்த விதத்திலையும் 12 வீடுகளில் நல்ல பலன் கிடையாது. இதுல வந்து சனி எரிச்சல் அடைஞ்சிருவாரு. அப்போ சனி வந்து எரிச்சல் அடைந்த மனநிலைமையில இருக்கிற வீடு, பார்க்குற இடங்கள், பார்க்குற கிரகங்கள் எல்லாத்தையுமே கெடுப்பாரு. இது நல்லது கிடையாது. சந்திரன் கூட ஒளிபுரந்திய சந்திரனா இருக்கும்போது சந்திர திசையை கெடுத்து சனி திசை நல்ல பலன்களை செய்யும். அமாவாசை சந்திரனா இருக்கும்போது சனி திசையும் அங்கே கெட்டு போயிடும், சந்திர திசையும் நல்லா இருக்காது. இது நல்ல இணைவு இல்லை. அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் கூட வந்து சேரக்கூடாதுங்க. செவ்வாய் கூட சேரையோ செவ்வாயுடைய பார்வையோ வாங்கினார்னா சனி வந்து எரிச்சல் மனநிலைமையில் ஆயிடுவார். அது வந்து நல்ல பலன் வந்து கிடையாது. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு முக்கால் பாவி, சனி வந்து ஒரு முழு பாவி அப்படிங்கிற அடிப்படையில் நல்லது கிடையாது. புதன், தனி புதன் வந்து ஓரளவு சனியை சுபத்துவப்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல இருப்பாங்க. அதனால புதனுடைய பார்வையில இருந்தா கொஞ்சம் நல்ல பலன்கள் தான். இணைவுல இருக்கும்போது புதன் திசை அங்கே கெட்டு போயிட்டு சனி திசை நல்லா இருக்கும். சமசப்தமா பார்வையில பார்க்கும்போது கூட அப்பமும் புதன் திசை வந்து பெரிய நல்ல விஷயங்களை கொடுக்காது. எந்த திசை நடப்புல வருது அப்படிங்கிறத பொறுத்து எப்பவும் சனி திசை ஃபர்ஸ்ட் வரும், ரெண்டாவது வந்து புதன் திசை வந்துடும். எந்த வயசுல நம்ம உழைக்கக்கூடிய வயசுல சனி திசை வருதா அப்படிங்கிறத பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். எந்த லக்னத்துக்கு இந்த சனி வந்து வாராரு, எந்த ஆதிபத்தியத்துக்குரியவர், இதையும் பொறுத்து தான் வந்து நம்ம பலன்களை எடுக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா குரு கூட தாராளமாக சேரலாம், இணையலாம், பார்வையை வாங்கலாம். ஆனால் இணைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே குரு திசை வந்து கெட்டு போயிடும். எப்படி சனி திசைக்கு அடுத்து புதன் தசை சொன்னோன்னா அதே மாதிரி சனி திசைக்கு முந்தைய திசை தான் வந்து குரு திசை. இதுவும் குரு திசையை கெடுத்து சனி திசை நல்லா இருக்கும். குருவுடைய பார்வை மட்டும் வாங்குறாரு, சமசப்தமா பார்வையா பார்க்கும்போது அப்பவும் சனி திரும்ப பார்த்துருவாரு. குருவுடைய 5ஆம் பார்வையிலேயோ 9ஆம் பார்வையிலேயோ இருக்கும் பொழுது குரு திசையும் கெட்டு போகாது, சனி திசையும் நல்ல அமைப்புகள்ல இருக்கும். எந்த லக்னத்துக்கு அப்படிங்கிறத பொறுத்து, எந்த வயசுல தசை வருதுங்கிறத பொறுத்து பலன்கள் வந்து கூடுதல் குறைவாக நடக்கும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து சுக்கிரன் கூட தாராளமாக சேரலாம். நண்பர் தான். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் நண்பராக இருக்கிறதுனாலையும் ராஜ யோகாதிபதியாக இருக்கிறதுனாலையும் தாராளமாக இணையலாம். சுக்கிர திசை கெடுத்து சனி திசை நல்லா இருக்கும். சனி திசை வாழ்க்கையில நடப்புல வர்றவங்க, உழைக்கிற வயசுல வர்றவங்க கொடுத்து வச்சவங்க, சுக்கிர திசை வராம இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க. அந்த மாதிரி அமைப்புகள்ல வரக்கூடிய அமைப்பு நீங்க அதை வந்து கவனிச்சுக்கிடணும். என்ன இருந்தாலும் சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுற சனி வந்து சுக்கிரனை பாதிக்கவே செய்வார். சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் கொஞ்சம் அடிபட தான் செய்யும். அதையும் நம்ம வந்து கவனத்துக்கு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அப்படியே அவர் வந்து ராகு கூட சேரலாமானா சேரையே கூடாதுங்க. ராகு கூட சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கடுமையான தீமையான பலனா போயிடும். அந்த இடத்துல சனி வந்து கடுமையான எரிச்சல் மனநிலைமையில் ஆயிடுவாரு. நல்ல பலன் கிடையாது. இரண்டு குடிகாரர்கள் சேர்ந்தா ஒரு இடத்துல என்ன நடக்குமோ அந்த மாதிரி ஆயிருங்க. இது வந்து சேரவே கூடாத ஒரு அமைப்பு, நல்லது கிடையாது. கேது கூட சேர்றது நல்லதுதான். சனியுடைய நெகட்டிவ் காரகத்துவங்கள் வடிகட்டப்பட்டு கேதுவால கொஞ்சம் நல்ல நிலைமையில இருக்கும். அது சூட்சம வலு அப்படின்னு வந்து நம்ம ஆதித்ய குருஜி வந்து சொன்ன அமைப்புல வரும். நல்லது தாங்க. இது வந்து பெரிய நெகட்டிவா வந்து சொல்லப்படலை. இப்போ கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி 12 வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையா பார்த்துடலாம். இயற்கை பாவியான சனி 3, 6, 10, 11 அப்படிங்கிற உபஜய ஸ்தானத்துல இருக்கலாம். கேந்திர அமைப்புகள்ல இருக்கலாம். கேந்திர அமைப்புகள்ல இருக்கும்போது ஆட்சி உச்சம் அடையாம இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் 3, 6, 8, 12 நட்பு வீட்டுல மறையலாம். இதெல்லாம் வந்து நல்ல அமைப்பு. திரிகோணத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இயற்கை அசுபரான சனி ஆட்சி உச்சம் அடைவதை விட நீச்சமாகி சூட்சம வலுவுடன் அதே நேரத்துல சுபத்துவமா இருக்கிறது நல்லது. இப்போ கும்ப லக்னத்துல லக்னத்திலேயே இருக்கிறாரு சனி, நல்லதா அப்படின்னா நல்லது இல்லைங்க. மகரத்துல உள்ள சனியை விட கும்பத்துல சனி லக்னத்துல இருக்கிறது தயக்க குணம், கூச்ச சுவாபவம், அதே மாதிரி சனியுடைய நெகட்டிவ் காரகத்துவங்களை ஃபுல்லும் இந்த இடத்துல வந்து சனி கொடுப்பாரு. ஒரு சனியுடைய ஸ்திர வீட்டில் அவர் லக்னத்திலேயே இருக்கிறது நல்ல பலனான நல்ல பலன் கிடையாதுங்க. அவர் 3, 7, 10ஆம் இடத்தை பார்த்து 3ஆம் இடத்தை பார்த்து தைரியத்தையும் இளைய சகோதரத்தையும் கெடுப்பார். 7ஆம் இடத்தை பார்த்து திருமணத்தை வந்து தாமதப்படுத்துவார், கெடுப்பாரு. அந்த 7ஆம் அதிபதியான சூரியனுடைய வலுவை பொறுத்தும் காரகனான சுக்கிரனின் வலுவை பொறுத்தும் திருமணமே முடியாத நிலைமையை கூட உருவாக்குவார். 10ஆம் இடத்தை பார்த்து தொழிலை கெடுப்பாருங்க. இது வந்து நல்ல அமைப்பு வந்து கிடையாதுங்க, இருக்கக்கூடாதுங்க. அப்படி ஒருவேளை இருக்கிறார் ஒரு சுபத்துவ அமைப்புகள்ல இருந்தா விதிவிலக்கு. சுபத்துவம் அடைஞ்சிட்டாருன்னா அவருடைய பார்வையுடைய கெடுக்கிற குணம் வந்து அங்க குறைஞ்சிரும். அப்போ வந்து ஓரளவு வந்து லக்னாதிபதி சுபத்துவம் அடைஞ்சிட்டாரு, லக்னத்தையும் வந்து ஒரு சுபத்துவ தொடர்பு இருக்குதுங்கிற அடிப்படையில வந்து ஜாதகம் கொஞ்சம் வந்து நல்ல ஜாதகமா மாறிடும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடாது. நேராக 8ஆம் 8 பார்வை மூலியமா தொடர்பு கொள்வாரு. அவர் வந்து 8ஆம் இடத்துல இருந்தார்னா ஆயுளுக்கு நல்லது. 8ஆம் வீட்டை பார்வை மூலியமா தொடர்பு கொண்டா அங்க ஆயுள் வந்து ஆயுள்காரகனாகவும் லக்னாதிபதியும் சனி வர்றதுனால 8ஆம் அதிபதியான புதனின் வலுவை பொறுத்து இங்க ஆயுள் வந்து தீர்மானிக்கப்பட்டுருங்க. இது வந்து நல்லது கிடையாது. தனத்தை கெடுப்பாரு, வாக்கு கெடுப்பாரு, குடும்பத்தை கெடுப்பாரு. இது நல்ல பலனா அப்படின்னா நல்லது கிடையாது. என்ன இருந்தாலும் ஒரு இயற்கை சுபர் வீட்டில் இருக்காரு. வீடு கொடுத்த குரு கடகத்துல உச்சமா இருந்து அவருடைய 9ஆம் பார்வை சனி மேல விழும்போது உச்சனுடைய வீட்டுல உச்சனுடைய பார்வையில இருக்கிறதுனால 2ஆம் இடத்தை சிறிது சேதப்படுத்தி நல்ல தனவரவை வந்து கொடுப்பாருங்க. நம்ம அந்த மாதிரி வந்துடணும். அதுக்கப்புறம் அப்படியே 3ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல சனி இருக்கிறது நல்லதுனாலும் இந்த இடத்துல நீச்சம் அப்படிங்கிற வலுவில் இருப்பது. லக்னாதிபதி எக்காரணம் கொண்டு வந்து நீச்சம் அடையக்கூடாது. முறையான நீச்ச பங்க அமைப்புகள்ல ஒரு சுபத்துவ அமைப்புகள்ல கேதுவுடன் இணைந்து சூட்சம வலுவுல இருக்கும் பொழுது வந்து இங்க ஓரளவு வந்து பரவாயில்ல, 3ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற முறையில வந்து ஓரளவு பரவாயில்லாத பலன்கள் இருக்கும். என்ன இருந்தாலும் நீச்சம் மட்டும் இந்த இடத்துல அடையக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே 4ஆம் வீடான கேந்திர அமைப்புகள்ல சனி இருக்கும் பொழுது நல்லதா அப்படின்னா தாயை கெடுத்து தான் பலன் செய்வார். 4ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் அவருக்கு பிடிச்ச நட்பு வீட்டில் இருந்தாலும் கூட அவருடைய தசா காலங்களில் தாயின் ஆயுளை பொறுத்து தாயை கெடுத்து தான் நம்மளுக்கு பலன் செய்வார். 4ஆம் இடத்த இப்போ படிக்கிற வயசுல வந்துட்டாரு, கல்வியை கெடுத்து தான் நம்மளுக்கு பலன் செய்வார். அந்த இடத்தோடைய வீட்டை வந்து சிறிது சேதப்படுத்தி தான் வந்து நம்மளுக்கு பலன் செய்வார். அதிக சுபத்துவமா இருக்கும் பொழுதும் கல்வி காரகன் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து, அதுக்கப்புறம் வீடு வாகனமும் 4ஆம் இடம்ல சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து, சந்திரனுடைய நிலையை பொறுத்து, தாய் இந்த மாதிரி கலப்பு பலன்களாக தான் நம்ம வந்து வந்துடணும். 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதானா? நல்லது இல்லைங்க. ஒரு திரிகோண அமைப்புல வந்து அவர் இருக்கிறது நல்லது கிடையாது. என்ன இருந்தாலும் அவருடைய நட்பு வீடாகவே இருந்தாலும் ஆண் வாரிசு தடை, குழந்தையே இல்லாத நிலைமை, குழந்தைகளால மன உளைச்சல், அதிர்ஷ்டம் இல்லாத நிலைமை, காதலால தொல்லைகள், இந்த மாதிரி விஷயங்களை தான் கொடுப்பாரு. இது நல்ல அமைப்புகள் வந்து கிடையாது. 6ஆம் இடத்துல பொதுவா சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் இந்த இடத்துல பகை வீட்டுல இருப்பார்ல, சந்திரனுடைய ஒளித்தன்மையை பொறுத்து தான் இங்க பலன் எடுத்துக்கணும். சனி ஓரளவு சுபத்துவமா இருக்கிறாரு, பரவாயில்லை. அதே நேரத்துல அவர் பகை பெற்று 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கடன் இல்லாத நிலைமையா இருந்தா கூட தேவைப்படுற கடனை கூட கிடைக்க விடாம பண்ணிடுவாரு. எதிரி இல்லாத நிலைமை தான் அப்படின்னா கூட அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் மனநிலைமையில இருக்கிறார்ல, ஒரு ராகுவோட இணைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ராகுவோடையோ அமாவாசை சந்திரனோடையோ ஒரு சூரியனோடய இணைஞ்சிட்டாருன்னா கடனாலேயே சீரழிவு, எதிரிகளால தொல்லை, கடுமையான உடல் கஷ்டம், நோயின்னு எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு. இது நல்ல பலன் கிடையாதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இயல்பா இருந்தா ஓகே தான், ஓரளவு சுபத்துவமா இருந்தால் பரவாயில்லை. இருந்தா கூட வந்து அவர் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நட்பு வீட்டுல இயல்பா இருக்கிறதுக்கும் பகை பெற்று இயல்பா இருக்கிறதுக்கான டிஃபரன்ஸ் இருக்கு. லக்னாதிபதியாவே 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஜாதகரே கொஞ்சம் நெகட்டிவ் சிந்தனை உள்ள நபரா இருப்பாருங்க. அந்த விஷயத்துக்கு நம்ம வந்துடணும். 7ஆம் இடம், 7ஆம் இடத்துல சனி வந்து அவருக்கு பிடிக்கவே பிடிக்காத பகை வீட்டுல உட்கார்ந்துருப்பாரு. லக்னத்துல நிஷ்பலம் அடைகிற சனி 7ஆம் இடத்துல திக்பலம் அடைவாரு. இருந்தாலும் பகை அப்படிங்கிற அந்த நிலைமையே, ஜென்ம பகை அந்த நிலைமையே மேலோங்கி இருக்கும். இது நல்ல இடம் கிடையாதுங்க. நேராக வந்து லக்னத்தை தொடர்பு கொண்டுருவாரு, எரிச்சல் அடைந்த மனநிலைமையில இருப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது திருமணமே முடிய முடியாத நிலைமை இருக்கிறது. சுக்கிரனுடைய வலுவை பொறுத்தும் சூரியனுடைய நிலைமையை பொறுத்தும் தாமத திருமணம், பொருந்தாத வாழ்க்கை துணை, முரண்பட்ட வாழ்க்கை துணை, இந்த மாதிரி அமைப்புகள் வந்து கொடுத்துருவாரு. 8ஆம் இடம் பரவாயில்லை, அவர் வந்து மறைவு ஸ்தானத்துல நட்பு வீட்டுல இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஓகே தான், ஆயில கொடுப்பார். இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்வை செய்து தனம், வாக்கு, குடும்பத்தை கெடுப்பாருங்க. இந்த இடத்துல கொஞ்சம் சுபத்துவமா இருந்து புதன் வந்து உச்சமாகி உடன் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சனி திசையில வந்து அந்த 2ஆம் இடத்தை வந்து கெடுக்க மாட்டாரு. 2ஆம் அதிபதியான குருவுடைய வலுவை பொறுத்தும் இது நடக்கும். எல்லாத்துக்கும் உடனே 2ஆம் இடத்தை பார்த்தோன்னே அவர் வந்தோடனே கெடுத்துருவாரானா, குருவும் கெட்டு போய் இருக்கிறாரு, குரு நீச்சனா இருக்கிறாரு. அதே நேரத்துல வந்து சனி வந்து எரிச்சல் அடைஞ்ச மனநிலைமையில பாக்குறாரு.
அந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது தான் வந்து ஒரு நெகட்டிவ் நடத்துகிறோம். அதுலேயும் வந்து அந்த சனிக்கு சஷ்டாஷ்டக புக்திகள் வரும்ல, அந்த மாதிரி நேரம் தான் நடக்குமே ஒழிய எல்லா இடத்துலையும் வந்து இது நடந்துறாரு. அப்படியே ஒன்பதாம் இடத்துல ஒரு கோணத்துல வந்து அவர் உச்சம் அடைகிறது நல்லது கிடையாதுங்க. பொதுவாக வந்து சனி உச்சமடையாம இருக்கிறது நல்லது. உச்சம் அடைஞ்சிட்டாலே உடல் உழைப்புனால பிழைக்க வச்சிருவாரு. உடல் உழைப்பு, உடல் உழைச்சாதான் சாப்பாடுங்கிற மாதிரி ஆக்கிடுவாரு. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சுபத்துவ அமைப்புகள் இந்த இடத்துல இருக்கும் பொழுது ஒரு குருவுடைய தொடர்போ, சுக்கிரனுடைய தொடர்போ, தனித்த புதனுடைய தொடர்போ, ஒரு வளர்பிறை சந்திரனுடைய தொடர்போ இங்க கிடைக்கும் போது 9ஆம் இடத்துல சுக்கிரன் எந்த அளவுக்கு வலுவோட இருக்காரு, வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு, இந்த மாதிரி அமைப்புகள்ல வந்து அவர் கொஞ்சம் சுபத்துவமா இந்த இடத்துல இருந்தாருன்னா தகப்பனை வந்து சிறிது சேதப்படுத்தி அவருடைய உயிருக்கு பெரிய ஆபத்து இல்லாம கொஞ்சம் தகப்பனை விட்டு தள்ளி இருக்க வச்சு சுப பிரிவா பிரிச்சு வந்து நல்ல பலன்களை ஜாதகருக்கு செய்வாரு. அப்படியே 10ஆம் இடத்துல பகை பெற்று தான் இருப்பாரு. உபஜயஸ்தானத்திலையும் வரும், கேந்திர அமைப்புகள்லையும் வரும். தொழிலை கெடுக்க தான் செய்வார். பகையில உட்காந்துருக்காருல, செவ்வாயுடைய ஸ்திர வீடு அவருக்கு பிடிக்காத வீட்டுல இங்க உட்கார்ந்துருக்கும் போது கண்டிப்பாக தொழிலை நசிச்சு தான் இவருக்கு பலன் செய்வார். இதே இடத்துல இங்க சுபத்துவமா இருந்துட்டாருன்னா 10ஆம் இடத்துல சுபத்துவமா சனி தொடர்பு கொண்டிருக்கிறாருங்கிற அடிப்படையில சனியுடைய காரக தொழில்கள்ல ஜாதகரை வந்து பிழைக்க வைக்கிற அமைப்புகள் வந்துடும். சுபத்துவம் பாவத்துவம் தான் எப்பவுமே மேலோங்கி இருக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிடணும். அப்படியே 11ஆம் இடம் உபஜயஸ்தானத்துல சமம்ங்கிற வலிமையில ஒரு இயற்கை சுபரோட வீட்டில் இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்ல அமைப்பு தாங்க. அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. இந்த இடத்துல வந்து சனி லக்னத்தை தொடர்பு கொள்வார்னா கூட ஒரு சுபத்துவ அமைப்புகள்ல இருந்து தொடர்பு கொள்ளும் போது லக்னத்தை பெருசாக கெடுத்துட மாட்டாரு. இந்த இடத்துலையும் வந்து அவர் ஒரு நெகட்டிவா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் பார்க்குற லக்னம் 5ஆம் வீடு 8ஆம் வீட்டை கெடுக்க தான் செய்வார். 11ஆம் இடத்துல இருந்தாலும் மூத்த சகோதரத்தை கெடுப்பாரு, லாபங்களை கெடுத்து தான் வந்து இருப்பாரு, நல்லது வந்து செய்ய மாட்டார். 11ஆம் இடத்துல இருந்ததுனாலே நல்லது செஞ்சிட மாட்டாரு. சுபத்துவமா இருக்காரா பாவத்துவமா இருக்காரா அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பலன் கூடுதல் குறைவா நடக்கும். அதுக்கப்புறம் அப்படியே 12ஆம் இடமான மகர வீட்டில் இருக்கிறது பரவாயில்லை. கும்பத்துல சனி இருக்கிறத விட மறைஞ்சுதான் ஆட்சியா இருக்காரு. 12ல மறைஞ்சு ஆட்சியா இருக்கிறது நல்ல அமைப்பு. இந்த இடத்துல சனி நல்லது செய்வார்னா நல்லதுதாங்க செய்வார், பெருசா நெகட்டிவ் செஞ்சிட மாட்டார். இருந்தாலும் ஒரு இயற்கை அசுபருங்கிற முறையில அவர் இயல்பா இருக்கிறத விட ஒரு சுபத்துவ அமைப்புகள்ல இருந்தா நல்லது. இயல்பா மட்டும் இருக்கிறாரு, வெளிநாடு போக முடியாத ஒரு நிலைமையை வந்து உண்டாக்க தான் செய்வார். தூக்கம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்வார். படுக்கை அறை சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்க தான் செய்வார். 12ஆம் இடத்தை கெடுத்து தான் வந்து பலன் செய்ய முடியும். இயல்பா இருந்துட்டாப்புல வந்து சனி ஆட்சியா இருந்தா நல்லது செஞ்சுருவாருன்னா மறைவுல இருக்கிறாரு, கொஞ்சம் அந்த தாக்கத்தை குறைச்சிக்கிடுவாரே ஒழிய சுபத்துவம் ஒன்று தான் சனியுடைய பார்வையை வந்து மட்டுப்படுத்தும். ஒரு குருவுடைய இணைவு நீச்ச குருவாவே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல குரு இணைஞ்சிருக்கும் பொழுது சனியை வந்து புனிதப்படுத்துவார். அவருக்கும் வந்து கொஞ்சம் நீச்ச பங்க அமைப்புகள் சனி வந்து சேர்ந்திருக்கிற டிகிரி அமைப்புகளை பொறுத்து கிடைக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம வந்துடணும். 12 வீடுகளில் சனி இருந்தா கூட அவர் ஒரு இயற்கை பாவி அப்படிங்கிற அமைப்புல மறைவிடத்துல நட்புல இருந்தா நல்லது. என்ன இருந்தாலும் ஒரு சுபத்துவ அமைப்புகள்ல சனி இருந்துட்டாருன்னா நல்ல அமைப்புகள்ல இருக்குங்க. அதே நேரத்துல வந்து அவர் இயல்பா இருக்கும்போது அந்த பாவகத்தை அவர் கெடுக்க தான் செய்வார். அவர் பார்வைப்படும் இடங்களும் வந்து கொஞ்சம் பழுதாக தான் செய்யும். நல்ல யோக ஜாதகங்கள்ல சனி வந்து எந்த கிரகத்தையுமே பார்வை மூலியமாவோ இருப்பு மூலியமாவோ தொடர்பு கொள்ளாம இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க. அந்த மாதிரி ஜாதகர்களுக்கு வந்து பெரிய நெகட்டிவ்கள் வந்து இல்லாத அமைப்புகள் இருக்கும். இந்த சனின்னு வந்து வரும்போது இப்போ புரட்டாசி மாதம் வந்துகிட்டு இருக்குதுங்க.
புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை விசேஷம் வாய்ந்தது. சில வருடங்கள் வந்து 5 சனிக்கிழமை வரும். இந்த வருடம் வந்து 4 வருதுன்னு நினைக்கிறேன். 4 சனிக்கிழமை வருது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை வந்து அருகில் உள்ள பெருமாள் கோயிலில் போயிட்டு துளசி மாலை வாங்கி கொடுத்துட்டு, துளசினா துளசி மாலைங்கிறது தனியாக கழுத்தில் போடுற மாதிரி அதை சொல்லலை, துளசியே மாலை மாதிரி கட்டி வச்சிருப்பாங்களே அதை வாங்கி வந்து கொடுத்துட்டு மனப்பூர்வமாக ஒரு காமணி நேரமாவது அந்த பிரகாரத்தில் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதிர்பார்த்தது வந்து கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். இந்த புரட்டாசி சனிங்கிறது வந்து கொஞ்சம் சனிக்கிழமைங்கிறது கொஞ்சம் விசேஷம் வாய்ந்த சனிக்கிழமை. கடுமையான கூட்டம் இருக்கும். ஃபேமஸான எல்லா பெருமாள் கோயிலையும் ரொம்ப கூட்டம் வந்து கடுமையாக இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து வரிசையில் நின்று பொறுமையாக காத்திருந்து மன வளைச்சலுக்கு ஆளாகாமல், அதாவது வந்து என்னடா இப்படி இருக்குது அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளாமல் ஒரு நல்ல மனநிலைமையோடு நின்றுட்டு உங்களுக்கு வந்து குழந்தை இல்லையா, திருமணம் முடியலையா, தொழில் அமையலையா, வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா, கடன் பிரச்சனையா, எதுனாலும் இருக்கட்டும் மனசார வேண்டிட்டு வாங்க. இந்த புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமையும் முடிஞ்சால் நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சனிக்கிழமையாவது வந்து போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உங்களுக்கு வந்து நடக்குங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.